பீகாரில் வெற்றி பெற்ற நிதிஷ்குமாருக்கும் கடுமையாக உழைத்த தேஜஸ்வி யாதவுக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம முதல்வர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. எப்பவுமே ஜெயிச்சவங்களுக்கு தான் வந்து முதன்மை கொடுப்பாங்க. இவர் வந்து தோத்தவருக்கு முதன்மை கொடுத்துருக்கிறாரு, கடினமாக உழைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள் தான், சந்தோஷம். இந்த முறை தோத்தா அடுத்த முறை ஜெயிக்க போகிறாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தை குறித்து சொல்கிறாங்க. இந்த வெற்றிக்கு காரணமே தேர்தல் ஆணையம் தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து அவநம்பிக்கையை வந்து ஏற்படுத்தியிருக்கு, இதெல்லாம் தவறு, ஒரு ஜனநாயக முறைப்படி இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு செயலாக இருக்கும், ஒரு தலைப்பட்சமாக செயல்படுறது அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுக்களை நம்ம முதல்வர் அடிக்கிருக்கிறாங்க. அதை வந்து ஏற்கக்கூடியதா ஏற்க வேண்டாமா அப்படிங்கிறது மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா எப்போயுமே வந்து இவிஎம் மெஷினை வந்து குறை சொல்லி அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம்பாங்க. இந்த தடவை வந்து தேர்தல் ஆணையத்து மேலேயே குறை சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, எப்பயுமே தோற்றவங்க வந்து சொல்கிறது வழக்கம் தான். ஏதோ ஒன்று சொல்லு தப்பிக்கணும், மக்கள்கிட்டருந்து தப்பிக்கணும்ல. நாங்கள் உழைக்கலைங்க, எங்களுக்கு ஓட்டு விழுவான்னு சொல்ல முடியாதுல்ல. உழைச்சங்க, ஓட்டு விழுவாலங்க, அது யார் மேலே ஒருத்தர பழி போடணும்ல. அப்படியே வந்து நம்ம முதல்வர் வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு பழியை போட்டார்.